சமீபத்திலே அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிற இருக்கிற விஜயும் அவருடைய ஆதரவாளர்களும் என்ன கேள்வியை கேட்கிறார்கள் என்றால் இப்போதுதானே அரசியலை ஆரம்பித்திருக்கிறார் இப்போதுதானே வந்திருக்கிறார் இவர் மீது இவ்வளவு காட்டமான விமர்சனங்களை நாம் தமிழர் கட்சி செய்ய வேண்டுமா எல்லாரும் சீமானது எல்லாராலும் உங்களை போன்ற பேச முடியாது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் இவ்வளவு காட்டம் தெரிவிப்பதற்கான காரணம் என்ன என்பதை கேட்கிறார்கள் அவர்களுக்காக ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவனுக்கும் அரசியல் கட்சிக்கும் கருத்தியலும் கொள்கையும் எவ்வளவு முக்கியம் என்பதை ஒப்பிட்டு நீங்கள் பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறது இவ்வளவு வேறு பேசுறீங்க இவ்வளவு கேள்வி கேட்கிறீங்க இன்னும் எத்தனை ஆயிரம் கேள்விகள் வந்தாலும் எதிர்கொள்கிற ஆற்றலை என் இனம் முன்னோடு வரலாறு எனக்கு வழிகாட்டிருக்கு நீங்க எழுதி வச்சுக்கிட்டு இந்த இடத்தில் கையை தூக்கவும் இந்த இடத்தில் ஆவேசமாக பேசவும் இங்கேனா டப்பிங் தட்டில் டப்பிங் பேசுகிற மாதிரி அப்படி எப்படி பேசக்கூடாது சொந்த பேரையே இ மதுரை கிழக்கு விஜய் மேற்கு விஜய் எவனோ சொல்லியிருக்கான் உசிலம்பெட்டியில கள்ளர்கள் இருக்காங்க அவங்கெல்லாம் கொஞ்சம் வீரமா இருப்பாங்க அப்படின்னா உசிலம்பெட்டி விஜய் இது என்ன ஓட்டா இது என்ன நம்ம எது எழுத்து வேட்டா இது என்ன நாம் கோட்டைக்கு போகிற ரூட்டா நான் சாப்பிட்டேன் புரட்டா வரட்டா காட்டுறேன் டாட்டா இப்படியாடா டேய் பதினைந்து ஆண்டுகளாக அண்ணன் எடுத்து வைத்திருக்கிற கோட்பாடுகளை நீங்கள் பார்த்தீர்கள் மொழி குறித்தோ இனம் குறித்தோ இந்த இனத்தின் வரலாற்று குறித்தோ இந்த இனம் தூக்கி சுமந்து வந்த துயரம் குறித்தோ ஒன்னு இல்லை இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலையில் அவருக்கு ஏதாவது நிலைப்பாடு இருக்கா இல்லை இஸ்லாமிய மக்களின் உரிமை சரியத்து வக்பு வாரிய சட்டம் முத்தலாக்கு ஏதாவது நிலைப்பாடு இருக்கா இல்லை எதுலையாவது இருக்கா கச்சத்தீவு திருப்பி எடுக்கணும் கச்சத்தீவு கொடுத்ததனால் வந்த காயம் எண்ணூறு பேருக்கு மேல தாக்கி அழிக்கப்பட்டிருக்கார்கள் அந்த சாவின் வழி அண்ணன் முன்வைத்த கோட்பாட்டை தாண்டி ஒரு தத்துவத்தை வைத்து அவரையும் விட ஆக சிறந்த ஒரு கோட்பாட்டோடு நான் வருகிறேன் என்றால் கைதட்டி வரவேற்று முதல் தொண்டனாக இருக்க தயாராகன்தான் இந்த சீமான் நீங்க புரிஞ்சுக்கணும் நீ ஒண்ணுமே இல்லாம ஆன்றோர்களும் சான்றோர்களும் இருந்த அரசியல் செஞ்சிருந்த நிலத்தில் உலகத்திற்கு பொதுமறை தந்த மக்கள் அறத்தின் வழி நின்று வாழ்ந்த மறவர் கூட்டம் எப்பேற்பட்ட இனத்தின் மக்கள் எவ்வளவு பெரிய பேரறிஞர் இந்த இடத்தில் இவ்வளவு பெரிய கோட்பாட்டை வைத்து இந்திய திராவிட சூழ்ச்சிகளால் தாழ்த்தி வீழ்த்தப்பட்டு உரிமை இழந்து அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் சமூகத்தில் இனச்சாவில் இருந்து கத்தல் கதலில் இருந்து பிறந்த மகன் கருணாநிதி ஜெயலலிதா என்ற மிகப்பெரிய ஆளுமைகளை ஊடறுத்து ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலே சிறையில் இருந்து இருநூத்தி இருபது வழக்குகளை போடப்பட்டு ஏறாத நீதிமன்ற படிக்கட்டில்லை தொழில் செய்ய முடியாது கடவுச்சீட்டில்லை ஒரு நாட்டுக்கு பறந்து செல்ல முடியாது எங்கேயும் போக முடியாது எல்லாத்தை விட்டு என் மொழி என் இனம் என் நாடு என் மக்கள் அவர்களின் எதிரான பாதுகாப்பாக நல்வாழ்வு என்று நின்று ஒரு உருவாய் வாக்குக்கு காசு கொடுக்காமல் ஒருத்தருடைய அது ஆதரவு இந்த சாதி சீமானை ஆதரித்தது இந்த மதம் இவனை ஆதரித்தது இந்த முதலாளி இவனுக்கு நிதி உலுத்தான் என்று பிச்சை எடுத்து திறன் நிதி நிதி என்று திரட்டி அதை கூட திமுக கேள்வி பண்ணு பிச்சை எடுத்து கட்சி நடத்தி போராடி போராடி நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கு ஒன்னு இருந்து எட்டரை விழுக்காடு வாக்கை வாங்கி தனித்து நின்று அங்கீகாரம் பெற்ற ஒரே அரசியல் கட்சியா வந்து இவ்வளவு தூரம் ஏறி ஒரு கவனத்தை பெற்று இந்த திராவிட கட்சிகளை வீழ்த்தி மேலே ஏறி தமிழ் தேசிய அரசியலை கட்டி நிறுவனங்கிற போது திடீர்னு உள்ள வந்து திராவிடமும் தமிழ் தேசியம் ஒண்ணுதான் மறுபடியும் பெரியா மறுபடியும் அண்ணா மறுபடியும் எம்ஜிஆர் வரலாறு வரலாறு திரும்புதா அங்கேயே திமுகவின் தோற்றுனர் பேரறிஞர் அண்ணா அதிமுக தோற்றுனர் ஐயா எம்ஜிஆர் ரெண்டு பேரும் படத்தை வச்சுக்கிட்டு எங்க வரலாறு திரும்ப நீ தான் திரும்பணும் புரிதா எதையாவது தெரிஞ்சு வரணும்ல காமராஜரா வச்ச யார் நிமிஷம் பேசு யார் நாச்சாரன்னு ஒரு பத்து நிமிஷம் பேசு நீ மொத்தமாவே பேச அனுமதி கேக்கிறதே பத்து நிமிஷம் தான் கேக்குற ஏய் திருச்சியில இந்த போரா அதுக்கு கேட்கறத பதினஞ்சு நிமிஷம்தான் கேட்டிருக்காப்புல அரசு இன்னொரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கன்னு கொடுத்துருக்குது இதுக்கே சனிக்கிழமை சனிக்கிழமையே சனிக்கெழமை வரைக்கும் மனப்பாடம் பண்ணணும் நடித்து பார்த்து வந்து பேசணும் அடுத்த சனிக்கிழமை வாரத்தில் சனிக்கெழமை சனிக்கெழமை பிக் பாஸ் மாதிரி ஜனங்கள் வந்து விஜய் வர்றாரு இதில் வேறே வேட்டைக்கு தான் வெளியில் வருவியா இனி வேடிக்கை காட்ட வரவனா இருக்கேன் ஒரு அடிப்படை தெரியுதா உனக்கு நீ படிச்சிருக்கீங்கள அடிப்படை தெரியுதா செத்த செத்த மிருகத்தை செத்ததை திங்காத சிங்கம் தெரியல அது எந்த காலத்திலயும் வேட்டைக்கு போகாத பெண் சிங்கம் தாண்டா வேட்டையாடி கொண்டாடும் அது தாண்டா முன்னாடி கொண்டாந்து போடும் அதை தாண்டா அது திங்குது நீ வேடிக்கை பார்க்க வர சிங்கம் வேடிக்கை பார்க்க வர சிங்கமா இல்ல வேடிக்கை காட்ட வர சிங்கமா இருக்க கோட்பாட்டு அளவுல தான் எதிர்க்கிறேன் உறவளவுல நீ அண்ணன் தம்பி இல்லையே நம்ம பேசுறோமா சண்டை போடுறோமா அப்ப எதுக்காம எப்படி நீ பெரிய எதிரிகளோட மண்ணு கட்டி நான் முன்னேறி போகும்போது வெறும் திரைக்கவர்ச்சி மச்ச வச்சு மூடலாம் ஏறி வந்த ஒரு எளிய மகன் எங்க அண்ணன் கமலாசன் குறுக்க விட்டாங்க அதை அடிச்சு முன்னேறி போகும்போது இவர் வர்றாரு வரும்போது முன்னாடி நிக்கிறோன்ட்டு என்ன பேசணும் நல்லா படிக்கணும் பெற்றோர்களுக்கு நல்ல பிள்ளைகளா இருக்கணும் இந்த மது இந்த தீ பழக்கங்கள் இல்லாம இருக்கணும் ஒரு வேலையை தேடிக்கிறங்க நமக்கு ஒரு காலம் வருது நம்ம நல்லபடியா ஆச்சு எல்லாம் பேசணும்ல எவனாவது அவர் பேசுறத உட்கார்ந்து கேட்டு பத்திரிக்கல முதல் முதல் காட்சியாகத்தோல்ல அதே தான் அப்புறம் ஏன எதிர்க்கிறீங்கன்னா உனக்கு நண்பா நண்பி எனக்கு தம்பி தங்கைகள் அவன் எதிர்காலத்துக்கு தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அவனை வந்து இப்படி விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அதனாலதான் கத்துறேன் ஏய் இருப்பா ஓ வேலை இல்லப்பா இருப்பா நான் இங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் குறுக்க வரும்போது வேணா இவன் வேற ஒரு இதுன்னா வருது எதிர்க்க வேண்டிய தேவை எனக்கு என்ன வம்பா வருது நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிப்போ பாரதிய ஜனதா உன் கொள்கை எதிரி முதல்ல ஓன் கொள்கை சொல்லு அது எதிரா இருக்கா இல்லையான்னு நான் நான் சொல்றேன் ஏ முதல்ல கொள்கை சொல்லுப்பா ஏன் கொள்கை எதிரி அது இல்லடா கொள்கை எந்தெந்த கொள்கையில் உனக்கு எதிரி அதான் கொள்கை கொள்கை திமுக அரசியல் எதிரி எந்தெந்த அரசியலில் முரண்படுற அப்போ அதிமுக அரசியல் உனக்கு எதிரி அல்ல அப்ப காங்கிரசின் கொள்கை உனக்கு எதிரியா இல்ல அதான் பாரதிய ஜனதாவுக்கும் காங்கிரஸுக்கும் ஒரு கொள்கை மாற்று யாராவது இந்த கூட்டத்தில் சொல்லுங்க யாராவது சொல்லுங்க பெருமக்களை வெளியுறவுத்துறை கொள்கை பாதுகாப்பு கொள்கை மருத்துவ கொள்கை கல்வி கொள்கை போக்குவரத்து இருக்காத தம்பி எல்லாம் சேம் திரும்ப திரும்ப சொல்றேன் பாரதிய ஜனதா காங்கிரஸ் திமுக அதிமுக கொடிகளில் வண்ணம் மாறும் கொள்கையில் எண்ணம் ஓட்டு குழப்பிக்காத இந்த நாட்டிலே தமிழ் தேசிய மக்கள் பெருத்து வாழ்கிற இந்த நாட்டிலே இருக்கிற பல ஆயிரக்கணக்கான பிரச்சனை தந்த ஒன்னு காங்கிரஸ் பாரதிய ஜனதா அவன் திணித்த போது கைகட்டி வேடிக்கை பார்த்த அனுமதித்தவன் அவன் திமுக அதிமுக இந்த நாலு பேரை தாண்டி எனக்கு இந்த நாட்டில் பிரச்சனை வந்ததுன்னு யாராவது சொல்லு இந்த நாலு பேருமே திட்டு போய் அப்ப நாலு பேருமே அடிக்கணும் என்ன எப்படி கூடுவா எப்படி கூடுவா திமுக ஆட்சியை ஒழிக்கணும் எல்லாரும் வாங்க ஒன்னா நிப்போம் ஏடிஎம் பிஜேபி உள்ள விட்டுறப்படாது எல்லாரும் வாங்க ஒன்னா நிப்போம் டிஎம்கே உங்க ரெண்டு பேரையும் ஒழிக்கணும் அதனால நாங்கிறத கொள்கையா இருக்க முடியுமாடா ஒழிச்சிட்டு நீ என்ன சொல்றாங்க நமக்கு தீமையை எப்படி ஒழிப்பீர்கள் நபிகளார திமுகவுக்கு மாற்று இன்னொரு திமுக முடியும் நெருப்பை நெருப்பை வைத்து அணைக்க முடியும் அங்க ஒரு தண்ணி தேவைப்படும் ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக சுமாரான ஊழல் லஞ்சம் இல்லை அங்கே உண்மையும் நேர்மையும் தான் மாற்றா இருக்க முடியும் அதை தான் நாம சொல்லணும் நீ அப்படி எதையுமே சொல்லாம வந்து இப்பதானே வந்திருக்காருன்னு இப்பதுக்கு வர அப்புறமா நான் இவங்களை முடிச்சுக்கிறேன் இப்ப எதுக்கு வரணும்னு வரணும் திராவிடம் என்ற கோட்பாடு என்னரும் சொந்தங்களே தமிழர்கள் அல்லாதவர் தமிழர் அல்லாதவர் வசதியாக வாழ்வதற்கும் ஆழ்வதற்குமான கொண்டு வரப்பட்ட ஒன்று என்பதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த கருத்தை ஏற்பவர் எதிர்ப்பவர் எதிர்ப்பவர் தமிழர் அல்லாதவர் பாதுகாப்பாக வாழ்வதற்கும் ஆழ்வதற்குமாக கொண்டு வரப்பட்ட ஒன்றுதான் திராவிடம் திராவிடம் என்ற ஒன்றே கிடையாது திராவிடம் என்றால் எப்படி பார்த்தாலும் திருடன் என்றுதான் பொருள் வருது எப்படி பார்த்தாலும் அந்த சொல்லே தமிழ் சொல்ல அது சமஸ்கிருதம் அப்ப அங்கிருந்த திட்டு மாடல் அது தமிழ் இல்ல ஆங்கிலம் திராவிட மாடல் ஆட்சி அது எதிர்க்கணும் ஒண்ணு தமிழ் சனியன் தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் உன் தமிழில் என்ன இருக்கிறது இப்ப நான் ஒரு தமிழ இவர் தெலுங்கர் என் நிலத்தில் வாழ்ற இவர் ஒரு கன்னடர் என் நிலத்தில் வாழ்ற இவர் ஒரு மலையாளி அவர் ஒரு மராட்டி ஒரு ஒரு பீகாரி குஜராத்தி எல்லாரும் என் தாய்நிலத்தில் வாழ்றாங்க நீ கன்னட நீ உன் தாய்மொழி நீ கர்நாடகா நீ இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு உன் தமிழில் என்ன கேட்டா இவர்கள் மொழியெல்லாம் இருக்கு என் மொழியில இல்லையாங்கிற கேள்வி எனக்கு வருமா வராது கேரள கவிஞன் மலையாள கவிஞன் ஆத்தூர் அபிம சொல்லுகிறான் உலகத்திலே ஆகச்சிறந்த இலக்கியங்களை தங்கள் தாய்மொழியிலே படிக்கிற வாய்ப்பை பெற்றவர்கள் கிரேக்கர்கள் சீனர்கள் அதையும் தாண்டி இந்தியாவில் தமிழர்கள் என்று சொல்றான் அந்த தமிழ் மொழியின் தாய்மொழியின் தாய்மொழி என்பதிலே எனக்கு பெருமை என்று பதிவு மொழியை ஒளி என்கிறான் அவன் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழிகள் இனிதானது எங்கும் இல்லை என்றான் இவன் பாப்பா நீ எனக்கு எப்படி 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 தந்திருக்கு என் தாயை இழுமைப்படுத்தியவனை தந்தை என்று போற்ற சொல்ற நீ தமிழ் காட்டுமிராண்டி பாசை பேசுற நீ யாரு காட்டுமிராண்டி தானே தமிழ் முட்டாள்களின் பாசை பேசுற நீ யாரு முட்டாள் தானே நீ முட்டாள் காட்டுமிராண்டியா ஏற்கிறியா பிறகு இப்ப திருப்பி நீ கூட்டிட்டு டேய் ஏங்க வாடா அப்படின்னு சொல்ல வாடா நீ என்னது அப்புறம் தம்பி முதலமைச்சர் ஆவதல்ல லட்சியம் முதலமைச்சராயி நான் என்ன செய்ய போகிறேன் என்பதுதான் இலக்கு லட்சியம் இப்ப அண்ணன் எல்லாருக்கும் ஏழை பணக்காரன் தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்ற பாகுபாடின்றி அனைவருக்கும் சரியான சமமான தரமான கல்வி இலவசம் உலகத்தரத்திற்கு உலகத்தரம் என்ன உலகத்திலே கல்வியிலே முதலிடத்தில் இருப்பது தென்கொரியா இரண்டாவது கா ஜப்பான் மூணாவது கா சிங்கப்பூர் நாலாவது ஹாங்காங் காஞ்சாவது பின்லாந்து இந்த ஐந்து நாடுகளை தாண்டி ஆக சிறந்த கல்வியை என் நாட்டு பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பேங்கிறேன் இது என்ன என் லட்சியம் என் லட்சியம் என்னடா தம்பி உலக தரத்திற்கு மருத்துவத்தை என் மக்களுக்கு கொடுப்பேன் அரசு மருத்துவமனைங்கிறது இன்னைக்கு பிணறுப்பு அருவ மார்ச் வரி மாதிரி இருக்குது இல்லை நட்சத்திர விடுதி போல சிங்கப்பூர் மலேசியா லண்டன் மற்ற நாடு அரபு நாடுகளில் எப்படி மருத்துவமனைக்கோ அந்த தரத்துக்கு தூக்கிட்டு வருவேன்ன்றேன் இது என் கனவு படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை கொடுப்பேன் இனி படிக்காதவர்கள் இல்லை என்ற நிலையை என் தாய்நாட்டில் நாட்டில் இது ஒரு கனவு இது ஒரு இலக்கு இது ஒரு லட்சியம் காரணம் கண்கள் வழிநடத்தி என் கால்கள் பயணிக்கல என் கனவு வழிநடத்தி என் கால்கள் பயணிக்கல அதை புரிஞ்சுக்கணும் இது என் கனவு இல்ல பல நூறு ஆண்டுகளாக என் முன்னோர்கள் தூக்கிச் சம்பந்த கனவு பழனி பாபா கனவு காகிதமில்லத்து கனவு என் உயிர் தலைவன் பிரபாகரன் கனவு இது நம் முன்னோர்களின் கனவு முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் உருவசியும் ஓவா பிணியும் செருவகையும் சேராது எல்வது நாடு மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநல காடு உடையதாக குடிதளி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதளி நிற்கும் உலகு இதெல்லாம் ஒரு அரசாட்சி எப்படி செய்யணும்னு நமது முன்னவன் பெருமானார் வகுத்து தந்த மறை அந்த மறையின் வழியிலே ஒரு ஆட்சி

எவனோ சொல்லியிருக்காங்க உசிலம்பட்டியில் கள்ளர்கள் இருக்காங்க அவங்களாம் கொஞ்சம் வீரமா இருப்பாங்க அப்படின்னா உசலம்பட்டி உஜாய் என்னது ரெண்டே பேருக்கு தான் போட்டி ஒன்று டிவிக்கே டிவிக்கு இன்னொன்னு டிஎமிக்கின்னு ரெண்டு பேர் ஒரு பம்பலை டிஎம்க்கில திருடிருக்கா இன்னொரு பம்பளை டிவி கில திரும்பி இங்கே ஒரு டீம் மாஸ்டர் என்னது அண்ணனே அமைதியாக போகும்போது விட்டுறணும் நான் கொஞ்ச நாள் பொறுத்தேன் சும்மா வாய் வாய் தோண்டும் போது பிரபல்கொண்டி தானே பெரியார் கொள்கை வழிகாட்டின எந்தெந்த கொள்கையை எடுத்துக்கிட்டாங்கன்னு கேட்டேன் அது சொல்லு நல்லா இருக்கே இதை நானும் பின்பற்றிக்கிறேன் என்ன வேணும்னாப்பா செய்யறேன் வேணும்னா செய்யறேன் டேய் வேற ஆளா இருந்தா ஒன்னு தற்கொலை பண்ணி செத்துருப்பான் இல்லைன்னா கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிருப்பான் பைத்தியமாயி பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பான் இந்த மகனுக்குள்ள இருக்கிற உறுதியை தந்தவன் பிரபாகரன் என்ற பெருந்தலைவன் என் முன்னோர்கள் நான் என்னடா உயிரோட போராடிக்கிட்டு இருக்கேன் போராடி செத்தவங்கடா அவங்களாம் நீ வந்து போயிட்டு இருக்க இது இவர் என்ன இதை தாண்டி ஒரு அரசியல் எடுத்து வை நல்லா பேசுற அப்படியே தம்பி நம்மளே ஆதரிக்கலாம் அது முகத்தை பார்த்து என் முகம்தான் எனக்கு போடுங்க ஓட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த மூஞ்சி கேவலமா இப்போ என் முகத்தை பார்க்காதீர்கள் நான் முன்வைக்கிற கருத்தை பாருங்கள் என் மதத்தை பார்க்காதீர்கள் அதைக் கடந்து நாங்கள் முன்வைக்கிற மானுடத்தை பாருங்கள் உயிர்மை நேயத்தை பாருங்கள் அப்படிதான பார்க்கணும் அதை பேசாம சாதியை பார்க்காதீர்கள் நாங்கள் எங்களின் சாதிக்க துடிக்கிற அந்த எண்ணத்தை பாருங்கள் அப்படி அப்படிதான வைக்கணும் நோம்பு கஞ்சி குடிக்க நீ எந்த கட்சி வந்தாலும் இந்த அடிதான் என்ன தெரியுமா எங்க மச்சனை என் தம்பி எல்லாம் வாமச்சா இப்ப இருக்குன்னு யாருமே வரலன்னு நான் வரேன் எல்லாரும் வந்து குடிக்கிறான் ஒரு எங்க அண்ணன் இறந்து போயிட்டா நம்ம அண்ணன் பார்க்க பார்க்க ஒரு நாள் ஒரு நாள் முஸ்லீம் எல்லாம் ஏன்னு இந்த போராட்டத்துக்கு வரலன்னு நீ வேற மனத்தை கிடைக்காம சும்மா அப்படின்ற ஒரு நாள் முஸ்லிம் ஒரு நாள் மட்டும் வருவாங்க அதுதான் தவறு நான் என் தம்பி எல்லாம் வந்து நீ வா நான் இப்போவும் சொல்றேன் என் மக்களின் உணவுக்கானவன் இல்ல அவர்கள் உணர்வுக்கானவன் உரிமைக்கானவன் அவர்களுக்கு உயிரானவன் அதனால நான் போய் இந்த ஒரு நாள் இத்தார் விருந்தில் போய் சார் பங்கேற்று சார் சாப்பிடுறதுக்கான ஆள் இல்லை நான்